அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து சிறுநீரகத்தில் கல் இருக்கிறது, அதற்கு பிரச்சனையான உள்ள ஆசனங்கள்லாம் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். பகுதி இரண்டு. இதில் முதல் ஆசனாக்கு வந்து போகலாம். கால்களை நீட்டிட்டு dandasana உட்காந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம பண்ண போகிற ஆசனாவோட பேர் வந்து பச்சி மோட்டான் ஆசனா. இப்போது ரெண்டு கால்களையும் அதே மாதிரி சேர்த்தே வச்சுக்கோங்க. முட்டி வந்து தூக்காமல் வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட விரல்கள் வந்து நம்ம நோக்கி பார்த்த மாதிரி இருந்தால் தான் உங்களோட முட்டி பகுதி வந்து தூக்காது. இப்படி வச்சுருந்தீங்கன்னா இப்படி இப்படி ரிலாக்ஸாக விட்டிங்கன்னா இந்த பகுதி வந்து சரியாக வந்து இருக்காது. அதனால இப்படி நல்லா இப்படி வச்சுட்டு நல்லா முன்னோக்கி வைக்கணும். கைகள் மேல் நோக்கி தூக்கிடணும். தூக்கிட்டு கொஞ்சம் முதுகு தண்டை அப்படியே மேலே ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. அதாவது ஒரு அரை இன்ச் வந்து நம்மளோட முதுகு தண்டை அப்படியே மேலே ஏறும். இப்போ அதாவது இப்போ நம்ம நார்மலாக இப்படி தூக்குறோம்னு வச்சுக்கோங்க. அப்படி இப்படி கொஞ்சம் நல்லா இப்படி மேலே தூக்கிட்டு மூச்சை இழுத்து அப்படியே கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. இப்போது இந்த மூணு விரலால் இந்த கால் பெ பெருவிரலை இப்படி வந்து மடக்க போகிறோம். முதுகு தண்டை இன்னும் கொஞ்சம் நேராக இப்படி மேலே ஏற்றிட்டு உங்கள் மார்பு பகுதி நல்லா இப்படி தூக்கி இப்படி கீழே வைக்க போகிறோம். உங்களோட எல்போ கீழே மடங்கிட்டு அதுக்கப்புறம் தலையை வந்து கீழே வைக்க போகிறோம். இதுதான் வந்து ஆக்சுவல் போஸ். நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பண்ணால் போதும். இப்படி வந்து தலைப்பகுதியை இப்போ கால்களுக்கு மத்தியில் வைக்கணும். தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போது தலைப்பகுதியை மட்டும் மேலே தூக்கிட்டு அதுக்கப்புறம் கைகள் நேராக ஆக்கிட்டு வந்துடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். என்னால் முழுமையாக வந்து பண்ண முடியல, கை வந்து வரைக்கும் ஃபுல்லாக வரல, என்னோட எல்போ வந்து கீழே வரல அப்படிங்கிற மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து எப்படி பண்ணணும்னு வந்து நான் சொல்லிடுறேன். ஆனால் நீங்கள் பண்ணும் போது வந்து இந்த பகுதி வந்து தூக்கக்கூடாது. இப்போ இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக லூஸாக வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கைகள் இப்படி உள்ளே போகும். நீங்கள் பண்ணும் போது நல்லா இப்படி ஸ்ட்ராங்காக முட்டி வந்து இப்படி நல்லா இப்படி லாக் பண்ணிட்டீங்கன்னா கை வந்து உள்ளே போகவே போகாது. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் நல்லா வந்து லாக் பண்ணியிருக்கணும். இதுதான் இப்படி தான் ஆக்சுவல் போஸ். இது பண்ணுறச்சே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் வந்து நல்லாவே ஸ்ட்ரெச் கிடைக்கும். வலிக்கிற மாதிரி இருக்கும், அதாவது இழுக்கிற மாதிரி இருக்கும். அது அப்படி தான் இருக்கும். நீங்கள் செய்ய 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 செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து எப்படி பண்ணுறோன்னா கைகளை நல்லா மேலே தூக்கிட்டு இப்போ இவ்வளோ தான் வருதுன்னா நீங்கள் இப்படியே கூட பிடிச்சிக்கலாம். நமக்கு தேவை நம்மளோட வயிற்று பகுதி கொஞ்சம் நல்லா அழுத்தம் கொடுக்கணும். இப்போது தொப்பை அதிகமாக இருக்கிறவங்க அந்த மாதிரினா ஃபுல்லாக வந்து நம்ம அவங்களால வந்து ரொம்ப குனிய முடியாது. ஓரளவுக்கு வந்து நீங்கள் இப்படி குனிஞ்சிக்கலாம். இப்படி வச்சு இப்படி பிடிச்சிக்கோங்க. சில வினாடிகள். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பச்சி மோட்டானாசனா. இது உங்களுக்கு எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிக்கோங்க. பட் ஆனால் வந்து நம்ம கம்ஃபர்ட் ஜோன்லேயே வந்து இருந்துடக்கூடாது. சரி இப்படி அவங்க சொல்லிட்டாங்களா நம்ம இப்படியே செஞ்சிடலாம்னா இருக்கக்கூடாது. கொஞ்சம் நீங்கள் முயற்சி பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைகள் வந்து நல்லாவே கீழே வந்துடும். நீங்கள் வந்து இது பண்ணதுக்கு முன்னாடி வந்து நிறைய வந்து வார்மிங்லாம் பண்ணணும். அதான் நம்ம சூரிய நமஸ்காரம் அந்த மாதிரி பண்ணிவிட்டு கொஞ்சம் சில ஸ்ட்ரெச்சஸ்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் ஆசனாக்கெலாம் வந்தீங்கன்னா உங்களால் கரெக்டாக வந்து செஞ்ச முடியும். எடுத்தடுப்புலேயே ஒரு ஆசனம் மட்டும் பண்ணணும்னா கொஞ்சம் கஷ்டமாக தான், எல்லாருக்குமே வந்து கஷ்டமாக தான் இருக்கும். உடலில் வந்து நல்லா தளர்ச்சி தளர்வு பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆசனாக்கு வந்து போகலாம். இந்த ஆசனா இருக்குது. இதுக்கப்புறமேட்டு நிறைய பிராணாயாமா இருக்குது. அதுக்கப்புறம் முத்திரைகள் இருக்குது. பிராணாயாமால வந்து நம்ம ஏற்கனவே வந்து சொல்லியிருப்போம், நாடி சுத்தி பிராணாயாமா, அதாவது வந்து ஆல்டர்னேட் நாஸ்ட்ரல் ப்ரீத்திங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஏற்கனவே நிறைய பகுதியில் வந்து பண்ணியாச்சு, அதை நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கபாலபதி பண்ணணும், பஸ்திரிக்கா பண்ணணும். இந்த மூணு பிராணாயாமா வந்து கண்டிப்பாக வந்து சிறுநீரகத்துக்கு வந்து ரொம்பவே வந்து நல்லது. அதாவது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எப்படி பண்ணணும்னா கபாலபதி தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பண்ணணும். அதுக்கப்புறம் பஸ்திரிக்கா பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு நாடி சோதனை பிராணாயாமா வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இப்போது நம்ம அடுத்தது வந்து நம்ம முத்திரைக்கு வந்து போயிடலாம். இது பேரே வந்து கிட்னி முத்திரை தான். நீங்கள் வந்து முத்திரை வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். இந்த மாதிரி நீங்கள் உட்காந்தும் பண்ணிக்கலாம், நின்றும் பண்ணலாம், நீங்கள் வந்து நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணும்போதும் வந்து பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கைகளை விரல்களை வந்து இந்த மோதிர விரல் சுண்டு விரல் ரெண்டுமே எடுத்துகிட்டு வந்து இந்த கட்டை வரைய கட்டை விரலோட அடிப்பகுதியில் இந்த இடத்துல வந்து நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் கட்டை விரலை வந்து நீங்கள் மடக்கணும். எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ரெண்டுமே எடுத்து இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த கட்டை விரலை இது மேலே பிடிச்சி அழுத்த போகிறோம். மற்ற ரெண்டு விரல்களுமே வந்து நமக்கு நீட்டி இருக்கும். அந்த மாதிரி வந்து பண்ண போகிறோம். வச்சுட்டு கட்டை விரல் வளர்த்தி நல்லா அழுத்தி பிடிக்க போகிறோம். இப்படி மற்ற ரெண்டு விரல்களும் வந்து நல்லா நேராக தான் இருக்கணும், மடக்கி வைக்கிடக்கூடாது. இப்படி வச்சுக்கலாம். இல்லை சில வினாடிகள் இருக்கலாம், தளர்த்திக்கலாம். இந்த முத்திரையை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பதினைந்து நிமிடங்கள் வந்து வச்சே ஆகணும். ஒரு நாளைக்கு அந்த மாதிரி வைக்கணும். நீங்கள் முடிஞ்சால் பதினஞ்சு நிமிடம் அப்படியே வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அஞ்சு அஞ்சு நிமிஷமாக கூட நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். இல்லை என்னால் பதினஞ்சு நிமிஷம் வைக்க முடியுதுன்னா பதினஞ்சு பதினஞ்சு நீங்கள் வச்சுக்கலாம். மூணு தடவை வந்து நீங்கள் செஞ்சும் வச்சுக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். கிட்னிக்குன்னு நிறைய முத்திரைகள் இருக்குது. ஆனால் வந்து உங்கள் நிறையவே சொல்லிகிட்டே இருந்தோம்னா வந்து கன்ஃபியூஷனாக இருக்க போகிறதுங்கிறது தான் ஒரு ஒரே வந்து எடுத்து வந்து நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இந்த ஆசனங்கள், பிராணாயாமா, அதுக்கப்புறம் முத்திரைகள் வந்து நீங்கள் செஞ்சுட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் மெடிடேஷன் வந்து நீங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கலாம். கூடவே வந்து டயட் வந்து கண்டிப்பாக வந்து எடுத்தே ஆகணும். இப்போது ஃபஸ்ட்டு வந்து வந்துடுச்சுன்னா, இப்போ சிறுநீரகத்தில் வந்து கல் வந்துடுச்சுன்னா உடனே வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வந்து தண்ணீர் வந்து குடிச்சிட்டே இருக்கணும். நிறைய தண்ணீர் குடிக்க குடிக்க என்ன ஆகும் வந்துன்னா சிறுநீரில் வந்து வரும். அதுலேயே வந்து ஒரு சில சின்ன இதாக இருந்துச்சுன்னா சொல்லுவாங்க, சின்ன அளவாக இருந்துச்சுன்னா அது வந்து சிறுநீர்லேயே வந்து வந்துடும். கொஞ்சம் அளவு பெருசாக இருந்தால் தான் வந்து கொஞ்சம் நீங்கள் சர்ஜரி பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை அடுத்த கட்டம் என்ன பண்ணணும் வந்து நம்ம யோசிக்கிற மாதிரி இருக்கும்.
ஃபஸ்ட்டு வந்தோடனே நீங்கள் நிறைய தண்ணீர் வந்து நம்ம குடிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பார்லி இருக்குது பார்த்தீங்களா, பார்லி கஞ்சி வந்து நம்ம வச்சு குடிக்கலாம். பார்லி வந்து நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு அந்த தண்ணியை வந்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா அதுக்குமே வந்து நல்லதாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் நிறைய வந்து உணவில் வந்து சேர்த்துக்க ஃபைபர் கண்டென்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கணும். அதாவது வாழைத்தண்டு, பீன்ஸு அந்த மாதிரி வந்து நீங்கள் நிறைய ஃபைபர் கண்டென்ட்ஸ் எடுத்துக்கணும், ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம உடலை வந்து நம்மளே வந்து கொஞ்சம் பாதுகாத்து வச்சுட்டு இருந்தால் தான் வந்து நம்ம இந்த நோய்கள் எல்லாமே வந்து எல்லாமே தவிர்த்துக்க முடியும். இதில் எல்லா ஆசனங்கள்லாம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.